சாப்பிட்டியா? ம், என்ன சாப்பிட்டா? சாப்பிட்டியா இல்லையா? சாப்பிடல? ம், ஓய், ஏன் ஏன் சாப்பிடல? ம், என்ன பண்ணுற? ம், சொல்ல, சாப்பிட்டியா? ம், சாப்பிட்டியா இல்லையா? ம், வா, சாப்பாடு வைக்க சொல்கிறேன், வா வா மேலே வா, வா மேலே வா, காலில் இருந்து ஏந்திரி, வா வா, சாப்பிட போகலாம் வா. ஓய், நான் சாப்பாடு வைக்க சொல்கிறேன், வா மேலே வா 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 மேலே வா வா வா. இரு, என்ன சாப்பாடுன்னு கேட்குறேன், கேட்டு வைக்க சொல்கிறேன், சரியா? ம், வைக்க சொல்கிறேன். இங்கே இரு. ம், இங்கே இரு, இங்கே இரு, உக்கார். ஓய், படுக்க சொல்ல ஒன்று, உட்கார சொன்னேன்.